Welcome to BMW family.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா.
ஓகே, இன்னைக்கு நாங்கள் கடைசி நோன்பு திறக்கிறோம் எங்கள் ஊரில், எங்கள் வீட்டில், இந்த மாதத்துக்கு.
இந்த வருஷத்துக்கு.
இந்த வருஷத்துக்கு.
இந்த வருஷம்.
ஆமாம், நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம். நான் இன்னைக்கு நைட்டு கிளம்புறோம் தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு நைட்டு கிளம்புறோங்க. இன்னைக்கு நைட்னா தூங்கி எந்திரிச்சு நாளை அதிகாலை 3 மணிக்கு கிளம்பி போகிறோம்.
3 மணிக்கு
ஓகேங்களா? ஸோ பேக்கிங்லாம் பண்ணியிருக்கோம், வந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த ரூம் ஃபுல்லாக பேக்கிங் தான் இருக்குது. இப்போ நோம்பு திறந்துட்டு நான் பள்ளிவாசலில் போயிட்டு வந்து காட்டுறேன். இன்றைக்கி மேக் வந்து சிம்பிளாக செஞ்சுருக்காங்க நோம்பு திறக்க. ஏன்னா மீதி போச்சுன்னா வீணாக போயிடும்ல.
எக் மசாலா,
முட்டை, பிரெட் மசாலா, அப்புறம் இது வந்து வாட்டர்மெலன் ஜூஸு, முசம்பி ஜூஸு, ஷாஹி துக்குடாவாம்.
பிரெட் மசாலா,
பிரெட்டை என்ன பொரிச்சு போட்டியாமா?
எல்லாமே.
பிரெட்டை பொரிச்சு போட்டு கஸ்டர்டு, பால் எல்லாம் போட்டு ஒரு மாதிரியான க்ரீமை மேலே ஊற்றி வச்சுருக்கு. ஸோ இது அவ்வளோதாங்க. இதை முடிச்சுட்டு நானும் இமானும் பள்ளிவாசலுக்கு போயிட்டு சோறு வாங்கிட்டு வருவோம்.
வாங்கிட்டு சாப்பிட்டு
சோறை சாப்பிட்டுட்டு சீக்கிரம் படுத்து தூங்கிடுவோம். 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடணும்.
இல்லை, நிறைய வேலை இருக்கு. அது எல்லாமே
வீட்டு எல்லாத்தையும் முடிக்கணும், வண்டியில் லோட் பண்ணணும்.
ஆமாம், நிறைய வேலை.
அதெல்லாம் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
பாருங்கள்.
ஆமாம், லைக் பண்ணுங்க.
நாளையிலேருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ தமிழ்நாட்டு வீடியோ. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நோம்பு திறக்க இவ்வளோதாங்க. ஸோ நோம்பு திறந்துட்டு நான் பிரியாணி வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே,
பிரியாணியா நெய் சோறான்னு தெரியாது.
அது தெரியல, போயிட்டு நான் வாங்கிட்டு வந்து காட்டுறேன். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க.
ஸோ எங்களோட லக்கேஜ் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து கொண்டு போகிறோம். எங்களோட 1.5 மாதம் ட்ரிப்புக்கு இவ்வளோ சாமான் இருக்குது. ஓகே, இப்போ இது லோடு பண்ணணும். ப்ளஸ் லோடு பண்ணிவிட்டு இமானுக்கு தூங்குறதுக்கு இடம் வேறு கொடுக்கணும் டிக்கியில், இல்லாட்டி அவன் கடுப்பாயிடும். அப்படிதான்டா. நமக்கு லோடு பண்ணுறதுக்கு ஸ்பெஷலாக வந்து ஷேபாஸ் வந்திருக்காப்புல. இன்னைக்கு கமெண்ட்டில் கூட ஒருத்தர் ஷேபாஸ் பேரை எழுதியிருக்கான்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு ஷேபாஸ் வந்து கட்டிங் பண்ணிடுது. இப்போ இன்றைக்கி தான் பண்ணிட்டு வந்தோம். வா வா ஷேபாஸ் வா. நபா மேக் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்கணும் ஷேபாஸ் பையாக்கு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிக்கியை இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இதை ஓப்பன் பண்ணி இதில் வந்து சாமான் வைப்போம். ஷேபாஸ் சென்டரில் வைக்கணும். ஓகேவா? லா ये कैसा है?
பேண்ட் இல்லை, ஜீன்ஸ் பேண்ட்.
सेंटर में रखना सो संभाल के ऐसा बंद होएगा नहीं। ये कैसा? இது என்னது?
चप्पल.
செப்பல் தான் வச்சிருக்க. இதே இதை வை.
ஓரக் ஓரக்.
அடுத்து கொண்டாமா, கொண்டா கொண்டா, சீக்கிரம் கொண்டா, டைம் இல்லை. காமி லக்னி பஸ் நீ கோன் சாபி.
அது வேணாம், இது பேக் இல்லை, இது Military back.
சின்ன சின்னதாக கொடு, சின்ன சின்னதாக கொடு. Military பேக்லாம் போகாது.
Pink bag.
அதை கொண்டா.
முதனே.
उल्टी करें.
वैसे चल सीधे सेंटर में चल रहे. हाँ, आड़ा जाएगा तो बंद होता नहीं.
एक दो तीन चार पाँच छः बैग, छः बैग हो गए.
देखेंगे.
இப்ப செருப்பெல்லாம் அப்படியே வச்சிருங்க சைட் சைடுல.
அப்பெல்லாம் வைக்க முடியாது.
மிடல்ல.
இது மொதல் மூட முடியாது பாரு. ये बंद कर.
क्लोज करना चाहिए.
ए हाँ, बंद कर.
जगह है.
हाँ.
இருக்கு.
हाँ, अभी जगह है।
चप्पल लूज कर दे.
लूज कर को भी।
लूज कर दे.
बहुत जगह है लूज।
என்னென்ன சப்பல் இருக்கு பாரு ஃபர்ஸ்ட் நம்ம.
அதெல்லாம் பார்க்க வேணாம். மேக், நீ மேலே ஏறி வைக்கிறியா? ஆ, இங்கே அங்கே மூளை மூலையில் போடுறான். ஆ.
ஜோடி ஜோடி இருக்கா?
हाँ हाँ.
வா, நிக்கால்னே ஆக்கில் ஆத்தீஃப். அங்கே எடுக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க.
ஃபாரூக் பாய் ஒரே ஆளுக்கு.
ஆமாம், எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடுவாப்புல. வேற என்ன நம்ம லூஸ் பண்ணுற மாதிரி எது இருக்காம்மா?
அவ்வளோதான்.
இது ஒன்று தான் இருக்குது. இது ஒன்று காலு கிலோ வச்சுக்கலாம் இவங்க பின்னாடி.
அது வேணாம். அது அந்த ஹேர் கேர்.
ஹேர் கேருக்கு ஒரு
मेरा चप्पल क्या करती है? डिक्की में रखेंगे.
இல்ல இல்ல, இதுலயே போதும்.
मेरा चप्पल वहाँ को यहाँ सामने तेरा पाऊंगी नहीं.
இல்ல இல்ல, அங்கே நிறைய இருக்கு, சாமான் இருக்கு.
இப்பதான்.
ஏது எங்கம்மா வச்சிருக்க செருப்பு?
அங்கே உள்ள கொண்டு வா.
ஆ, அப்புறமேட்டு கொண்டு வா, அது லாஸ்ட் ஆப்போம்.
ये क्या?
ஓகே, அட்வா.
हाँ, वो भी ऊपर है.
மேல வை.
वो लकोटे में रख गए.
அப்படியே வச்சிரு.
ए, அது கொண்டு अभी तो थैली कहाँ रखी चप्पल का? बोला थैली ऊपर डाल.
கையில மேல.
बाद वो थैली में डाल को लेके जाना चप्पल. हाँ, अभी बंद होता है देख.
होता है क्या वंश?
இன்னும் இடம் இருக்கு அதுல.
वो बात देखेंगे.
இடம் இருக்கு, நீங்க போயிட்டு வராங்க.
ம்.
ஜாக சோ है तो जगह
हाँ.
बरको ये गाड़ी बैठेंगे।
வா, பின்னாடி பின்னாடி கொண்டு வா. ஏ, बड़ा बड़ा पेटी ला मेक. हाँ, जा पेटी लाओ, तुम्हें जाओ.
ஏ, அது வேணாம் மெஹக், லாஸ்ட் அது.
பெரிய பெட்டி கொண்டு வா. காலா காலா பெட்டி, பெரிய பெட்டி. ए माइक इधर लेके आ.
இதெல்லாம்.
काला पेटी, काला पेटी, बड़ा वाला.
वो भी बड़ा चाहिए।
हाँ, இமான் ஹல்காம்பா.
அவன் ஐ உங்க இது ட்ரெஸ் எல்லாம் இருக்குமா இமான் இதுல?
ஆ, பாருங்க, இமானை பாருங்க, ஒரு ஆளை தூக்குறான்.
ஏ ஸ்டேட்டஸ் ஆயிரும் இமான் வண்டி ஸ்டேட்டஸ்.
அதை கொண்டா, அதை கொண்டா.
उठो.
சோடு சோடு.
वैसा जगह खाते हैं अंकल ज्यादा यूं आता नहीं, हमें यूं आता नहीं, यूं रख के तो जगह खाते।
यहाँ एक रखना रे. यहाँ भी सामान आता है ना.
रखती रखती वह.
இதுல ஷால் இருக்கு, இதுல ஃபுல்லா ஷால்.
छोड़ छोड़। होता नहीं।
ஷாலுக்கு ஒரு இது சூட்கேஸ்.
ஷால் அப்புறம் புர்கா.
அண்டர்வேருக்கு ஒரு சூட்கேஸ்.
क्या बाहर निकालना?
அப்புறம் ஸ்கின் கேருக்கு ஒரு சூட்கேஸ், மேக்கப்க்கு ஒரு சூட்கேஸ், ஹேர் கேருக்கு ஒரு சூட்கேஸ்.
नहीं, ये
நபாக்கு ஒரு சூட்கேஸ்.
எனக்கு வேணாம், நான் போய் தூங்குறது காடியில கார்ல, அவ்வளோதான்.
सीधे को उतर नहीं रहे बस।
ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா வைங்க.
ठहर।
अभी डालो मैं।
से बस एक काम करता हूँ, ठहर, वो रख, छोड़।
आता है टायर।
छोड़।
खाने का पीने का सोने का।
छोड़ तू बोला छोटा बेटी रख।
अदिया कल्याण।
ए हल्के अंदर ला।
இல்லப்பா, என்ன இமான் இப்படி பண்ணிட்டியப்பா நீனு என்னம்மா?
अभी कितना
पर रख पर वो बैग रख।
ये एक बैग उठाना
கேஜெட் பேக் எல்லாம் இருக்கு.
वो सब अंदर चखना।
ईमान को सोना था नहीं।
ईमान को सोने नहीं। यहाँ नीचे ये था ना, वो निकाले नहीं।
नहीं, वो निकाले निकाले।
कहाँ रखे?
वैक्यूम ना मैं।
पूरा दूर।
वो कहाँ रखे? वो यहाँ रखे।
वहाँ बाजू में रोड क्रॉस करके गए था।
सपोर्ट को। सपोर्ट को रखे।
उनका है।
हाँ, वो पेटी रख, बैग रख और एक बैग ला। ईमान सोने अंदर पीछे सोने नहीं अभी। क्या बोले तो जगह नहीं।
கேஜெட் பேக் எல்லாமே இருக்குப்பா.
वो कहाँ है?
ஆ அது ஒரே போதுமா கேஜெட் பேக்?
ला गैजेट बैग ला। गैजेट बैग ला।
गैस बैठ मम्मी तुम्हें पूरा तरह से बुक नहीं।
லேப்டாப் இருக்கு. லேப்டாப் வேணா முன்னாடி வச்சுக்கோ.
इसके पीछे थोड़ा जगह था ना रे।
किसके?
पेटी के पीछे।
वो पेटी के पीछे वो इधर।
हाँ, ये अंदर दबा, ये भी दबा।
अम्मा।
ये बैग नीचे रख, ये बैग, ये बैग।
Military bag.
ये बैग में क्या है?
அது ஹேர் கேர்.
तो ये सामने रखना।
ना, मैं मिलिट्री बैग जाते की देखी।
Military bag.
वो उठा, ऊपर का पेटी उठा, ऊपर का पेटी उठा। बम्बई जाने में भी ऐसा नहीं है, एक ही दिन का ना वहाँ। वो एक कपड़ा है, यहाँ बहुत कपड़ा है ना। ओके रे, वो पेटी ऊपर रख गैजेट का और अंदर गैजेट का रे ऊपर, इसके ऊपर। हाँ, और एक बैग है ना, येलो बैग, वो कहाँ रखती है?
லேப்டாப் ஓகே.
लैपटॉप सब वहाँ सामने रखे, यहाँ ऊपर बैठते बस, अंदर बैठे बस।
ये ऐसे एक यहाँ एक रखो, क्या तो कोई ये होते।
बस वहाँ बाद रखे जा।
இல்ல.
बाद रखती बैग है वहाँ।
பேக் இருக்கு.
ओके, फुल हुआ ना?
वहाँ किचन में एक है बा बैग।
क्या है?
हाँ, वो बीच में रखो यार।
वही बाद रखे जा ना वहाँ ऊपर चढ़ को।
यहाँ रखो, यहाँ
वही करिश्मा, अंदर से रख सकती ना?
अंदर से छड़ को रख के।
अंदर से रख सकती ना? ஓகே, இப்போ வந்து அந்த பேக்கு வந்தோடனே உள்ளே லோட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நைட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புறோம். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி போகிறோம், எந்தெந்த ஊர் வழியாக போகிறோன்றதை நான் காட்டுறேன்.
வீட்டை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மூடி வச்சாச்சுங்க. எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:40. எல்லோரும் தொழுதுகிட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு தொழுதுட்டு வந்து சாப்பிட்டேன். ரூமில் அந்த இதெல்லாம் வந்து ரூமில் வச்சாச்சு. கிச்சன்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். கிச்சன்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. வெளியெல்லாம் லாக் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் காலி. ஓவர் ஓவர் ஓவர். அது கொஞ்சம் இருக்குது, அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நபாவும் கரிஷ்மாவும் தொழுகிறாங்க. இமான் தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். சரி, அவங்க வந்தவொடனே காட்டுறேன். சரி, வெளியே வந்து எட்டி பார்க்குறான். தூங்கலையாடா? இங்கே வந்து உட்காரு, இங்கே உட்காரு. இமானுக்கு முடி வெட்டி கொண்டு வந்தேன் இன்றைக்கி. நாளைக்கு ஊருக்கு போகிறான்ல, அதனால் அழகாக சைட்லலாம் வெட்டிட்டேன். ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு இல்லைடா? ஆ, ஹாப்பியா உனக்கு அபிராமத்துக்கு போகிறதுக்கு?
ஆமாம், ரொம்ப.
என்ன அங்கே என்னெல்லாம் இருக்குது?
அங்கே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு விளையாடுறதுக்கு.
ஆ,
அப்புறம் அங்கே எனக்கு எப்படி ஸ்விம்மிங் பண்ணுறது அது உட்காந்து.
அதெல்லாம் பழக போகிறியா?
ஆமாம், அதுதான் எனக்கு எக்ஸைட்டட்.
சரி,
அப்புறம் அகில், அப்புறம் ஆத்திஃப்.
ரெண்டு பேர்லாம் என்ன? ம், அவங்க ரெண்டு பேர் தானா?
ஆமாம். ஆமாம். ஆ, இருக்கு.
வேறு யாரும் இல்லையா? நிறைய பேர் இருக்காங்க, பேர் தெரியாதுல்ல.
ஆமாம், பேர் தெரியாது.
இந்த வாட்டி போய் நல்லா தமிழ் பழகிட்டு வரணும்.
ஆ, தமிழ் ரொம்ப தெரியும் கொஞ்சம்.
இந்த வாட்டி போகும்போது நல்லா பழகிடணும் ஃபுல்லாக.
ஆ. ம்.
அப்படியே சரளமாக பேசணும் தமிழ், அடித்து நொறுக்கணும் தமிழில்.
ஆ,
ஓகேவா?
ஓகே.
சின்னதாக ஒரு தப்பு நடந்து போச்சுங்க. என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, போகிறத ட்ராவலில் எங்களால் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நேரம் நான் 750 கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணணும். அந்த ட்ராவலிங்கில் என்னால் வீடியோ எடுக்க முடியாதுங்க. பிள்ளைங்களும் டயர்டில் தூங்கிடுவாங்க.
ஆமாம், ஒரே ஆள்.
ஸோ நான் கொஞ்சம் வண்டியை கவனம் ஓட்டணும்னால வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஸோ இப்போது நாங்கள் வந்து நைட்டு இப்போ தூங்க போகிறோம்.
ஆமாம்,
ஒரு 10 மணிக்கு படுத்தோம்னா நம்ம கரெக்டாக 3 மணிக்கு எந்திரிக்கணும்.
3 மணிக்கு.
4 மணிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேவா கரிஷ்மா?
ஆமாம்,
அதனால் இந்த வீடியோ வந்து இதோட முடிக்கிறோம்.
முடிக்கிறோம்.
அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ வந்து அபிராமத்தில் தான் தொடங்கும்.
அடுத்தது அபிராமம்,
தமிழ்நாட்டில் தான் வீடியோ தொடங்கும்.
தமிழ்நாடு.
ஓகேங்களா? கொஞ்சம் வீடியோ வரதுக்கு ஒரு 2 டேஸ் ஆகும்.
ஓகே.
அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஆமாம், ஓகே.
அபிராமத்தில் போய் நாங்கள் செட்டில் ஆகி நோன்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நம்ம நிம்மதியாக வீடியோ எடுத்து போடுவோம். அது வரைக்கும் எங்களோட பழைய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
பழைய வீடியோ நிறைய இருக்கு, அந்த வீடியோ பாருங்க.
ஆமாம், இமான் ரொம்ப ஹாப்பி. நபா ஹாப்பி இல்லையா ஊருக்கு போகிறதுக்கு?
ஹாப்பி.
ஹாப்பி தானா? மெஹக் ஹாப்பியா?
ஹாப்பி தான்.
இல்லை, ஹாப்பி இல்லாத மாதிரி தெரியுது நீங்கள் ரெண்டு பேர் முகத்தை பார்த்தா.
ஹாப்பி
ஹாப்பி இல்லாட்டி இங்கேயே இருந்துக்குங்கம்மா, நாங்கள் மட்டும் போகிறோம்.
இங்க போர் அடிக்கும்.
போர் அடிக்குமா?
டயர்டுன்னா இப்போ தொழுதுட்டு வந்து தராவி 20 ரக்காத்து, 20 ரக்காத்து.
இங்க எல்லாம்.
அதுக்கு தான் டயர்டு.
சரி, அப்போ டக்குனு முறையை முடிச்சு தூங்கிட்டு.
ஃபுல்லு நேற்று இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை, பேக்கிங் அது இது.
ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நாளையிலேருந்து உனக்கு வேலை இல்லை.
ஆமாம்.
வண்டியில் நல்லா உட்காந்து ரெஸ்ட் எடு. நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் நாளைக்கு ஃபுல் டே வேலை.
ஆமாம்.
ஓகேவா?
ஓகே.
சரி, முடிச்சிருவோம் இந்த வீடியோவை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர்,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye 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 bye.